இந்த ரமலானுடைய மாதத்திலே இஸ்லாமியர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் ஒன்று பிறருக்கான உதவி, பிறருடைய கஷ்டத்தில் சிரமத்தில் பங்கெடுத்தல். இறை தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதருக்கு இறைவனின் உதவி எப்பொழுது கிடைக்கும் தெரியுமா? இவர் கஷ்டத்தில் இருப்பவருக்கு உதவி செய்தால் இவருக்கு இறைவன் உதவி செய்வதை பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். எனவே இந்த மாதத்தில் ஒருவருக்கொருவர் உதவியாக, ஒருவருக்கொருவர் ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் அழகாக உலகத்திற்கு வழிகாட்டுகிறது. எனவேதான் இந்த மாதத்தின் பெயர்களில் ஒன்று ஷஹுருன் நஸ்ர். இது உதவி ஒத்தாசை செய்யக்கூடிய மாதம், பிறருக்கு உபகாரமாக இருப்பதற்குரிய மாதம். குறிப்பாக நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு சஹருடைய நேரத்திலே உதவி செய்தல், நோன்பு திறக்கக்கூடிய நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்கும் இஃப்தாருடைய நேரத்திலே உதவி செய்தல், இதுவெல்லாம் மகத்தான கூலியை தந்துவிடும். இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவரொருவர் நோன்பாளிக்கு நோன்பு வைப்பதற்கு உணவு கொடுக்கிறார், அதற்கான ஏற்பாட்டை செய்து கொடுக்கிறார், அந்த ஏற்பாட்டை வாங்கி கொண்டவர் அதை உண்டு மகிழ்ந்து நோன்பை துவங்குகிறார். இவருக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் என்றால், இந்த உதவி செய்தவருக்கு இந்த நோன்பாளிக்கு என்னவெல்லாம் நன்மை கிடைக்குமோ நோன்பு வைப்பதின் மூலமாக, அதற்கு இவர் உதவி செய்தார் என்பதினாலே மொத்த நன்மையும் கொஞ்சமும் குறைவில்லாமல் இந்த உதவி செய்த நபருக்கும் இறைவன் கொடுத்து விடுவான். அதே போன்று எவர் ஒருவர் நோன்பு திறக்கக்கூடிய நோன்பாளிக்கு நோன்பை பகலெல்லாம் பட்டினியோடு இருந்து பசியோடு இருந்து மாலை நேரத்திலே சூரியன் மறைந்ததற்கு பிறகு உலகெங்கிலும் இஸ்லாமியர்கள் நோன்பு திறக்கிறார்கள் அல்லவா, அதற்காக வேண்டிதான் பல இடங்களிலே கஞ்சி ஏற்பாடு செய்கிறார்கள். நோன்பாளிகளுக்கு வழங்குவதற்கென்று பல்வேறு விதமான பொருட்களை கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். இதுவெல்லாம் சாதாரண நன்மை கிடையாது. இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு ஒருவர் ஏற்பாடு செய்து கொடுத்தால் அந்த நோன்பின் மூலமாக என்ன பலனை, எந்த நன்மையை அந்த நோன்பாளி பெற்றுக்கொண்டாரோ அதிலே கொஞ்சமும் குறைவில்லாமல் இந்த நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்தவருக்கும் இறைவன் கொடுக்கிறான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில், மசூதிகளில் நோன்பு திறப்பதற்கும் நோன்பு வைப்பதற்கும் பல்வேறு விதமான உதவிகளை இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் மாற்றி மாற்றி செய்து கொள்வதை நம்மால் பார்க்க முடிகிறது.
உதவி என்பது பொருளால் மட்டுமல்ல, சிந்தனையினாலும் உதவி செய்யலாம், வழிகாட்டுதலினாலும் உதவி செய்யலாம். இறை தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உடம்பிலே 360 மூட்டுக்கள் இருக்கிறது. மூட்டுக்கள் எல்லாம் சிறப்பாக இயங்குவதனால்தான் நம்முடைய விரல்களை நீட்ட முடிகிறது, மடக்க முடிகிறது, கையை நாம் இழுத்த இழுப்புக்கு அதை இயக்க முடிகிறது. ஏதாவது ஒரு மூட்டு முடங்கிவிட்டால் அந்த உறுப்பின் செயல்பாடே முடக்கப்பட்டு போகும். இப்போ இதே மாதிரி உடலிலே 360 மூட்டுக்கள் இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு நாளும் அது சிறப்பாக இயங்குகிறது என்பதினாலே 360 தர்மம் கொடுக்க வேண்டும். ஏழைகள் கேட்டார்கள், எங்களால் எப்படி 360 திருமம் டெய்லி கொடுக்க முடியும்? அப்பொழுதுதான் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக வழிகாட்டினார்கள். உங்கள் சகோதரரை பார்த்து நீங்கள் புன்முறுவல் பூத்து சிரியுங்கள், அதுவும் ஒரு தர்மம்தான். ஏழைக்கு உணவு கொடுங்கள், அதுவும் ஒரு தர்மம்தான். வழி தெரியாமல் நிற்கக்கூடியவருக்கு வழிகாட்டி கொடுங்கள், அதுவும் ஒரு தர்மம்தான். பாதையிலே கடப்பதற்கு ஒருவர் நிற்கிறார், அவரை கைபிடித்து அந்த பாதையை கடந்து விடுங்கள், அதுவும் நன்மைதான், தர்மம்தான். தண்ணீர் இறைப்பதற்காக வேண்டி ஒருவர் நிற்கிறார், நீங்கள் போய் அந்த தண்ணீரை அடித்தோ அல்லது கிணற்றிலிருந்து இறைத்தோ கொடுங்கள், அதுவும் நன்மைதான். வாகனத்திலே ஏற முடியாமல் நிற்கிறார், அவரை வாகனத்தில் ஏற்றி விடுங்கள், அதுவும் தர்மம்தான் என்று தர்மத்தின் வகையை அப்படியே பட்டியலிட்டார்கள். அன்பு பெருமக்களே, உதவி என்பது பொருளால் மட்டும் செய்வதல்ல. நாம் சிந்தனையினாலும் உதவி செய்யலாம், வழிகாட்டுதலினாலும் உதவி செய்யலாம், ஆரோக்கியமான ஆலோசனையினாலும் ஒருவருக்கு உதவி செய்யலாம். எனவேதான் அப்படியான உதவிகளும் அறம் செய்த நன்மையை தருகிறது என்று இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த மாதத்தில் அப்படியான உதவிகளை, உபகாரங்களை எல்லா மக்களுக்கும் செய்ய வேண்டும் என்பதினாலே இந்த மாதத்திற்கு ஷஹ்ருன் நஸ்ர், உதவி ஒத்தாசை செய்கிற மாதம் என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் வாழும் காலம் வரை பிறருக்கு உதவியாக ஒத்தாசையாக நம் எல்லோரையும் வாழச் செய்வானாக.